வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு தனுசு ராசி நண்பர்களுக்கான மிக முக்கியமான பதிவாக இன்றைய பதிவை நாம் பார்க்க போகிறோங்க. சனிக்கிழமை தோறும் தனுசு ராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு நான்கு வழிபாடு, அதுவும் எளிமையான ஒரு வழிபாட்டை பற்றி இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறோம். நான் மேலே குறிப்பிட்ட மாதிரி பத்தொம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் தனுசு ராசி நண்பர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய காலமாக இருக்கிறனால இந்த கடினமான காலத்தை அல்லது கடினமான காலங்களை எல்லாமே நீங்கள் கடந்து வரத்துக்கு இந்த நான்கு வழிபாடு மற்றும் இந்த பரிகாரங்கள் ரொம்பவுமே சப்போர்ட்டிவாக இருக்கும். ஏழரை சனி விலகிருச்சு, இனி வாழ்க்கையில் எதிர்பார்த்தது எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி காத்திருந்த தனுசு ராசி நண்பர்களுக்கு மோஸ்ட்லி மிகப்பெரிய ஏமாற்றம் தான் காத்திருந்துச்சு அப்படின்னா அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த உண்மை வந்து மனசுக்கு வேதனை அளிக்கக்கூடிய விஷயமாக தான் இருக்குது. ஸோ அதை நம்ம கடந்து வரத்துக்காகத்தான் இவ்வளவும் போராடிட்டு இருக்கிறோம். அதை கடந்து வரத்துக்காகத்தான் இந்த பதிவையுமே பதிவிட்டுருக்குங்க. சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி இதெல்லாம் நடந்து ஒரு நல்ல நிலையில் இருக்க வேண்டிய கிரக நிலைகள் எல்லாமே கொஞ்சம் சரியில்லாத ஒரு இடத்துக்கு போனதுமே நாம் எதிர்பார்த்த அந்த குரு பெயர்ச்சி கூட ஒரு மறைவு ஸ்தானத்துக்கு போனது அப்படிங்கிறதுமே தனுசு ராசி நண்பர்களுக்கு சனி பெயர்ச்சியில் இருந்த கடினமான காலத்தை விட இந்த காலம் ரொம்பவுமே ஒரு கடினமாக வாழ்ந்துட்டு இருக்கிற மாதிரியான சூழ்நிலை இருக்கிறாங்க. அதனால் இப்போ தனுசு ராசி நண்பர்கள் லைஃப்பில் என்ன நடந்துகிட்டு இருக்கும், இனி பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்த்தா சின்ன சின்ன குடும்ப பிரச்சனை கூட குடும்பத்தில் ஒரு பெரிய நிம்மதியை இழக்கக்கூடிய அளவுக்கு கொண்டு வரலாங்க. நீங்கள் ரொம்பவுமே நேர்மையாக இருக்கலாம், சமுதாயத்தில் இப்படி தான் வாழணும்னு சொல்லி ஒரு கொள்கை கோட்பாட்டோடு வாழலாம். ஆனால் உங்களுடைய கொள்கை கோட்பாடு எல்லாமே பெரிய அளவில் எடுபடாத காலமாக இந்த காலம் இருக்குங்க. உத்தியோகத்தில் உங்களுடைய வேலை பளுங்கிறது கண்டிப்பாக அதிகரிக்கும். மேலதிகாரிகள் கொஞ்சம் கெடுபிடியாக கொஞ்சம் அனுசரணை இல்லாமல் நடந்தக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்குங்க. பெற்றோர்களுடைய உடல்நிலை அடிக்கடி ஏதாவது ஒரு மருத்துவ செலவு இருக்கிற மாதிரி இருந்துகிட்டு இருக்கும். ஏதாவது கடன் வாங்கிக்கிறீங்க, கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தால் கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுக்கு ரொம்பவுமே போராடி ஜெயிக்கிற மாதிரி தான் இந்த காலம் இருக்குங்க. சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில் ஏதாவது ஒரு மனச்சங்கடம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகும். ஆஃபீஸில் இடமாற்றம், அதுவும் மனசுக்கு பிடிக்காத இடத்துக்கு அனுப்பக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்குங்க. முக்கியமாக பொருளாதார பிரச்சனை கண்டிப்பாக தலை தூக்கும். அதை எப்படி மேனேஜ் பண்ணுற அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு பட்ஜெட்டுங்கிறது எவ்ரி மந்த் நீங்கள் போட்டால் கொஞ்சம் பெட்டராக இருக்குங்க. சின்ன சின்ன நல்ல மாற்றங்கள் வாழ்க்கையில் நடந்தாலுமே, வீட்டில் ஒரு நல்ல சுப நிகழ்ச்சிகள் நடந்தாலுமே மன நிம்மதி அப்படிங்கிற ஒன்று கண்டிப்பாக பிறக்காத ஒரு காலமாக இந்த காலம் இருக்குங்க. கடந்த இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் ராகு சாரத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கும் காலமாக இந்த காலம் இருக்கும். இந்த காலத்தில் உடல் நலத்தில் ரொம்பவுமே கவனமாக இருக்க வேணும். மனசில் தோணும் எண்ணங்கள் செயல்படுத்த முடியாத ஒரு காலமாகவும் அல்லது அந்த எண்ணங்களை செயல்படுத்த ரொம்பவுமே போராட வேண்டி இருக்கக்கூடிய காலமாக இருக்குங்க. வீடு கட்டுறவங்க அல்லது கட்டுமானம் சார்ந்து வேலை செய்யக்கூடிய தனுசு ராசி நண்பர்கள் பணப்பற்றாக்குறையினால் அல்லது ஏதாவது ஒரு காரணத்துக்காக தொடர்ந்து அதை செய்ய முடியாமல் நிறுத்தி வச்சு நிறுத்தி வச்சு அந்த வேலையை செய்கிற மாதிரி இருக்கும். அப்பா அம்மா உடல் நலத்தில் கவனமாக இருக்க வேண்டிய காலமாகவும் இருக்கும். இதில் சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, கெட்ட நேரத்துலேயே ஒரு நல்ல நேரம் அப்படிங்கிற மாதிரி படித்த படிப்புக்கு நல்ல வேலை கிடைக்குங்க. நீங்கள் எந்த மாதிரி வந்து வேலை கிடைக்கணும், என்ன வேலை கிடைச்சா பெட்டராக இருக்கும்னு நினச்சிங்களோ அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல ஜாப் கிடைக்கும். வேலை செய்கிற இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு கெட்ட பேர் வர்றது, அவமானம் வர்றது, இப்படி ஏதாவது ஒன்று இருந்துகிட்டே இருக்கும். பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்குமே குருசாரத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கிறாரு. இந்த காலம் எப்படி இருக்குன்னா கொஞ்சம் ஓகேன்னு சொல்லலாம். டெம்பரவரியாக ஒர்க்கில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பர்மனெண்ட் ஜாப் கிடைக்கிற மாதிரி நிரந்தர ஒரு வேலையில் இனிமேல் இருக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு திருப்தியை ஏற்படுத்துறதுக்கு இந்த குருசாரத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் சப்போர்ட் பண்ணுவார். ஒரு பெரிய மருத்துவ செலவு வரும்னு சொல்லி அது டாக்டர்ஸ் கூட சொல்லியிருப்பார். நீங்கள் ஒரு ஆப்ரேஷன் பண்ண வேண்டியது இருக்கலாம், அல்லது ஒரு பெரிய மருத்துவ செலவு இருக்கலாம், அல்லது இவ்வளோ காலமாகி போயிருந்த நோய் சரியாகிறதுக்குன்னு சொல்லி ஒரு மன அழுத்தத்தில் இருந்திருப்பீங்க. ஆனால் அந்த பிரச்சனை என்னாகும் அப்படின்னா இந்த ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே இந்த குருசாரத்தில் சனி பகவான் இருக்கக்கூடிய காலத்தில் உங்களுக்கு ஃபேவராக மாறிடும், நோய் சரியாக போயிடும். நீங்கள் அந்த ஆப்ரேஷன் பண்ணுறதோ பெரிய மருத்துவம் பார்க்குறதோ இதெல்லாமே இருக்காதுன்னு வச்சுக்கோங்க, அது வந்து சரியாக போயிடும். தொழிலில் கூட்டாளிகள் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க இந்த குருசாரத்தில் சனி பகவான் போகும்போது. அதே போல் ரிட்டையர்மெண்ட் ஆகியிருக்கக்கூடிய தனுசு ராசி நண்பர்கள் அந்த ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் உங்களுக்கு வரக்கூடிய அந்த பென்ஷன் அல்லது அந்த பிடிபணமெல்லாம் வச்சு நீங்கள் புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு சூப்பரான காலமே இருக்கும். நீங்கள் இந்த வயசில் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணுமா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் யோசிப்பீங்க. கண்டிப்பாக அதுக்கான எண்ணங்கள் ஒரு நல்ல பிஸ்னஸ் அமையும், நீங்கள் செயல்படுத்துவீங்க. அதே மாதிரி வெற்றியும் நல்லா கிடைக்கும். அந்த டைமில் அரசியல்வாதி நண்பர்கள், கலைஞர்கள் இவங்களுக்கெல்லாம் நல்ல காலமாக இருக்கும். இந்த ஒரு வருஷம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும், பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு காலம் இருக்கும். கடந்த குரு பெயர்ச்சியில் ஆறில் வந்து சில நற்பலன்களை வழங்கினாலும் குரு பகவான் மன நிம்மதியை குறைச்சிட்டாருன்னு சொல்லலாம். மன நிம்மதி குறைஞ்சி போச்சுன்னு கூட சொல்லலாம். ஆறில் குரு ஊரில் பகைன்னு சொல்லி சும்மாவா சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு வில்லங்கம், ஏதாவது ஒரு மனச்சங்கடம் எப்படியோ ஒன்று வந்து சேர்ந்துடும். நீங்கள் அமைதியாக போயிட்டு இருந்தாலுமே இல்லை ஏதாவது ஒன்று வம்பு வழக்குங்கிறது பிரச்சனைங்கிறது கண்டிப்பாக எட்டி பார்க்கத்தான் செய்யும். ஸோ இதுக்கெல்லாம் பயந்தால் வாழ முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலை இருந்தாலுமே அதை நீங்கள் எப்படி வந்து ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறது, எப்படி சாமர்த்தியமாக அதை கடந்து வர்றது, சமாளிக்கிறது அப்படிங்கிறது தான் ஒரு ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டில் என்றைக்குமே நீங்கள் இருக்கணும். கூடவே இருக்கும் நண்பர்கள், உறவினர்கள் நமக்கு எதிராக நிற்கக்கூடிய நிலையில தான் தனுசு ராசி நண்பர்கள் இருக்கீங்க. ஸோ யாரை நம்பி எதை செய்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையில் தனுசு ராசி நண்பர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அதுவுமே வேலை செய்கிற இடத்துல எல்லோருக்குமே ஒரு சண்டைக்காரன் போல் இருக்கும் மனசு. அவங்க பேசுகிறது பழகிறது எல்லாமே ஒரு விரோதி பார்க்குற மாதிரி அந்த மாதிரி இருப்பாங்க. பேசிக்காக நீங்கள் ரொம்ப எல்லாத்தையுமே அனுசரித்து போனாலுமே எல்லாத்துக்கும் ஒரு நல்வழி காட்டினாலுமே, இரக்க குணம் இருந்தாலுமே, இருக்கக்கூடிய அந்த கிரக சூழ்நிலைகள் உங்களை வந்து ஒரு அப்படியே வில்லனாக சித்தரிக்கிறது, ஒரு அடி கோபக்காரனாக சித்தரிக்கிறது, இவன் வந்து ஒரு பிடிவாதக்காரன் அப்படிங்கிற மாதிரி சித்தரிக்கிறது, இது எல்லாமே செய்கிற மாதிரி இருக்கும். அவங்க செய்கிறாங்களோ இல்லையோ, மனசு வந்து நம்மளை தான் பேசுகிறாங்களோ, நம்மளை தான் திட்டுறாங்களோ, அதுபோல் ஒரு எண்ணங்களை வந்து உருவாக்கிட்டே இருக்குங்க. இதெல்லாம் அந்த கஷ்டமெல்லாம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த ஆறில் குரு வரும்போது இருந்த கஷ்டமெல்லாம் என்ன ஆகும் அப்படின்னா, குரு பகவான் வந்து மிதுனத்தில் சஞ்சரிக்கக்கூடிய அந்த காலத்தில் சரியாக போயிருங்க. அதுவும் சூரியனை கண்ட பனி போல் அனைத்து துயரங்களும் மன அழுத்தங்களும் குறைய ஆரம்பிக்கும். நல்ல வேலை, வெளிநாட்டில் வேலை, செய்கிற பிஸ்னஸில் லாபம் அதிகரிக்கிறது, கல்யாண கனவு நனவாகிறது, குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிட்டீங்கன்னா நல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, குடும்பத்தில் மனசுக்கு பிடிச்ச மகிழ்ச்சியான நிறைய சம்பவங்கள், நிறைய சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். இந்த காலம் மிதுனத்தில் குரு இருக்கக்கூடிய காலத்தில், மிதுன குருன்னு சொல்லக்கூடிய அந்த காலத்தில் சூப்பராக அதெல்லாம் நடக்குங்க. எனவே தனுசு ராசி நண்பர்கள் இந்த ஜூலை மாதத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முடி வரைக்கும் கூட வச்சுக்கலாம். இப்போ சொல்லக்கூடிய இந்த பரிகாரம் மற்றும் வழிபாட்டை அவசியம் நீங்கள் பண்ணிட்டு வாங்க. வாழ்க்கையில் வெற்றி பெறணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இது வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். பெரிய செலவெல்லாம் கிடையாது. நாம் சொல்லக்கூடிய வழிபாடு பரிகாரத்துக்கு ஒரு பெரிய செலவு கிடையாது. ஸோ அதனால் இது ஒரு வாழ்வியல் பரிகாரமாக நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போது முயற்சி ஸ்தானத்தில் தனுசு ராசிக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு கிரகம்னு பார்த்தா சனி பகவான் தான். அந்த நன்றியை நாம் மறக்காமல் இன்னுமே நம்ம வந்து தொந்தரவு செய்யக்கூடாது அப்படின்னா, ஏன்னா அவர் சார் அவர் அவர் பயணிக்கக்கூடிய அந்த இடங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ராசி மற்றும் நட்சத்திர கிரகங்கள் நமக்கு பகையாக மாறிடுது. ஸோ அப்போ சனி பகவான் வழிபாடு அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் ஒவ்வொரு சனிக்கிழமையும் நீங்கள் செஞ்சுட்டு வரணும். சுத்தமான நெய் கொண்டு போய் ரெண்டு தீபம் போட்டு சனி பகவான் வழிபாடு ஒவ்வொரு சனிக்கிழமையும் நீங்கள் செஞ்சுட்டு வரணும். முயற்சி ஸ்தானத்தில் தனுசு ராசிக்கு சப்போர்ட்டாக இருக்கிறதுன்னு பார்த்தா சனி பகவான் மட்டும்தான். மற்ற எல்லா கோள்களும் மறைவு ஸ்தானத்துலையும் சரி, எதிரான ஸ்தானத்துலையும் சொல்லிட்டு எல்லா கோள்களுமே கொஞ்சம் முன்னுக்கு பின் முரணாக இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் சனி பகவான் மட்டும்தான் தனுசு ராசியை காப்பாற்ற முடியுங்கிற ஒரு ஸ்டேட்டஸில் ஒவ்வொரு சனிக்கிழமையுமே சுத்தமான நெய் கொண்டு போய் ரெண்டு தீபம் போட்டு மறக்காமல் சனி பகவான் வழிபாடு, நீங்கள் எங்கே வேலைக்கு போனாலும் சரி, ஆஃபீஸ் போனாலும் சரி, எவ்வளோ வேலை கிடந்தாலும் சரி, ஒவ்வொரு சனிக்கிழமையுமே இந்த சனி பகவான் வழிபாட்டை மறக்காதீங்க. அதே போல் நம்ம சுற்றி நடக்கக்கூடிய இத்தனை பிரச்சனை சூழ்ச்சிகள் இதுலையெல்லாம் தப்பிச்சு வர்றதுக்கு ஒரு நல்ல மனநிலை வேணும், உடல்நிலை வேணும், மனசில் தைரியம் தன்னம்பிக்கை வேணும். இதையெல்லாம் நமக்கு கொடுக்குறது யார் அப்படின்னா, அதே சனிக்கிழமை அன்னைக்கு வெற்றிலை மாலை சாற்றி நீங்கள் ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர் வழிபாடு செஞ்சுட்டு வரணும். இதை நீங்கள் செய்யும்போது மனதைரியம் அதிகரிக்கும், ஒரு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். என்ன பிரச்சனை வந்தாலும் சரி சரி ஈஸியாக கடந்து போயிடலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு பெரிய நம்பிக்கையை இந்த வழிபாடு உங்களுக்கு கொடுக்கும். அடுத்ததாக வாய்ப்பு கிடைக்கும்போது காலபைரவர் வழிபாடு அதே சனிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் பண்ணுங்கள். ஒவ்வொரு வியாழக்கிழமையுமே குரு பகவான் வழிபாடு ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். அப்படிங்கிறனால மறக்காமல் உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணி குரு பகவான் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க.
இந்த நாலு வழிபாடு அப்படிங்கிறது ஏன் நான் சொன்னேன் அப்படின்னா, எல்லாருக்குமே அந்த நாலு கோயில் ஒரே இடத்துல ஒரே ஊரில் கிடைக்காது. நீங்கள் நிறையா பக்கம் ட்ராவல் பண்ணி போய் சாமி கும்பிட்ற மாதிரி இருக்கும். இந்த நாலு வழிபாட்டு முறையில் மேக்ஸிமம் உங்களால் என்ன முடியுதோ, பக்கத்தில் என்ன இருக்கோ அவசியம் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. இந்த நாலு கோயிலுமே இல்லை பக்கத்தில் அப்படின்னா நீங்கள் என்ன செய்யுங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமான் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக எல்லா ஊர்லேயுமே விநாயகர் பெருமான் அப்படிங்கிறது இல்லாத இடம் இருக்க வாய்ப்பு குறைவுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த நாலு வழிபாடு அவசியம் செய்யணும். இந்த நாலுக்கும் வாய்ப்பு இல்லைங்கிற பட்சத்தில் விநாயகர் பெருமான் வழிபாடு தினமும் செய்யணும். இந்த வழிபாட்டு முறைகளை நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணித்தான் ஆகணும். பண்ணலாமா வேண்டாமாங்கிற கொஸ்டின் கிடையாது, பண்ணித்தான் ஆகணும். பண்ணினீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு ஏற்றமான நேரமாகவும் வரக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையுமே ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறதுக்கு, அதை ஈஸியாக சால்வ் பண்ணுறதுக்கு இந்த வழிபாடு உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்குங்க. பரிகாரம் என்னென்னு பார்த்தா, இந்த வீட்டில் வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களுக்கோ அல்லது உங்கள் தோட்டத்தில் வேலை செய்யக்கூடிய தொழிலாளருக்கோ அல்லது ஆதரவற்றோருக்கோ அரிசி தானம் கொடுங்க. ஆதரவற்றோருக்கு உணவு தானம் கொடுங்க. ஏழை எளியோருடைய திருமணத்திற்கு தேவையான உதவிகளை முடிஞ்சால் செய்யுங்க. இந்த மூன்று பரிகாரம் நாலு வழிபாடு தனுசு ராசி நண்பர்கள் அவசியம் நீங்கள் செஞ்சுட்டு வரணும். குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இப்படி எல்லா பெயர்ச்சியுமே நடந்து ஏன் இப்படி ஒரு நிலைமை இருக்குது அப்படின்னா, ஆல்ரெடி ராகு கேது பெயர்ச்சியினுடைய நிலையுமே சரியில்லாமல் இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்குமே. அதே மாதிரி குரு பெயர்ச்சியுமே மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறனால சனி திசை முடிஞ்சு கூட தனுசு ராசி இவ்வளோ சிரமப்பட்டிருக்குன்னா இது எல்லாமே காரணமாக இருக்கும். இது எல்லாம் கடந்து வர்றதுக்கு இந்த நாலு வழிபாடுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ மறக்காமல் இதை பண்ணுங்கள். இந்த பரிகாரத்தையும் அதே மாதிரி பண்ணுங்கள். நண்பர்களே, இந்த பதிவு தனுசு ராசி நண்பர்களுக்கான வழிபாடு மற்றும் பரிகாரம் அப்படிங்கிற ஒரு பகுதியில் இது ஒரு பொது பலனாக பார்க்கப்படுது. உங்களோட வழிபாடு மற்றும் பரிகாரத்தை நீங்கள் இன்னும் டீப்பாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை உங்களோட ஜோதிடர்கிட்ட கொண்டு போய் கொடுத்து நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. இந்த பதிவு தனுசு ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக ஒரு வழிகாட்டுதல் மற்றும் பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. உங்களுடைய அற்புதமான கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வரக்கூடிய ஒவ்வொரு சனிக்கிழமையுமே தனுசு ராசி நண்பர்கள் மறக்காதீங்க. நண்பர்களே, இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.